அம்மா உணவகத்தில் போய் சாப்பாடு சாப்பிட்டு வந்தேன். இருந்தால் இருந்தாலும் நேற்று சாப்பிட்ட மாதிரியே சாப்பாடு எனக்கு டெய்லி கிடச்சா நல்லாயிருக்கும். மீன் குழம்பு, ம் ம் மீன் வறுவல், அது விட்டா மீன் மீன்லேயே எத்தனையோ வகையாக செய்வாங்க. அத்தனை வகையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மீன்னாவே பிடிக்கும் தான் எனக்கு. ம் மீனுன்னு சொன்னாவே நான் அளவுக்கு மீறி சாப்பிடுவேன். ஏன்னா மீன் குழம்பு எ எந்த மாதிரியான எந்த வகையில் விற்கட்டும் மீன் குழம்பு, அதை நான் விரும்பி சாப்பிடுவேன். பிரியாணி சாப்பிடுவேன். டெய்லி எல்லாம் சாப்பிட முடியாது பிரியாணி எல்லாம். ஆனால் மீன் குழம்புன்னு சொல்கிறது அப்படி கிடையாது. மூணு வேளையும் நாலு வேளையும் அஞ்சு வேளையும் அடித்து சாப்பிட்டுனே இருக்கலாம், எதுவுமே ஆகாது உங்களுக்கு. அதே மாதிரி பிரியாணி வந்து சூடாக கொடுத்தா சாப்பிட்லாம் தாராளமாக. ஏன்னா பிரியாணின்னு வந்து சூடாக கொடுத்தா தான் ஆர்வமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பிரியாணி சாப்பிட்டுனே இருப்பாங்க. நான் நிறையெல்லாம் சாப்பிட முடியாது பிரியாணி எல்லாம், ஓரளவுக்கு தான். ஆனால் மீன் சொல்கிறது தாராளமாக ஒரு ஆள் ஆ நாலு மீன், அஞ்சு மீன், அஞ்சு துண்டு, நாலு துண்டு, ஒரு ஒரு ஆளுங்க வந்து ரெண்டு கிலோ கூட சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. டெய்லி மீன், வெறும் மீன் ரெண்டு கிலோ மீன் சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. ஆனால் கறியெல்லாம் அந்த மாதிரி சாப்பிட முடியாது. இப்போது இப்போ என்னன்னாக்கா சிக்கன் விலை முந்நூறு தாண்டுது, முந்நூற்றி இருபது, முந்நூறு. சிக்கன் விலை வந்து ஐநூறு வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஐநூறுரூபா கிலோன்னு சொல்லி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆகுமா ஆகாதான்னு தெரியாது. ஆனால் மீன் அப்படி கிடையாது. நம்ம தேவை எந்த மீன் கம்மியாக இருக்கோ அந்த அந்த விலைக்கு நம்ம ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கிட்டு நம்ம மீன் குழம்பு வச்சுக்கலாம். அந்த மீன் குழம்பு வச்சு கூட சூடு பண்ணி சூடு கம்மி பண்ணி மூணு நாள் நாலு நாள் வச்சு சாப்பிட்லாம். ஆனால் சக் அதே பிரியாணி பிரியாணி அது மாதிரி வச்சு சாப்பிட முடியாது. அதே மாதிரி சிக்கன் பிரியாணி வச்சு சாப்பிடவே முடியாது. வேறு எந்த பிரியாணி வேணாலும் சூடு பண்ணி கொஞ்சம் ரெண்டாவது நாள் சாப்பிட்லாம். சிக்கன் பிரியாணி முடியவே முடியாது ரெண்டாவது நாள் சாப்பிட்றதுக்கு, ரொம்ப கஷ்டம். மீனுஞ்செல்லாம் மீன் தான். மீன் குழம்புக்கு என்னுடைய நாக்கு அடிமை. நான் நேற்று அம்மா கையால் செஞ்ச மீன் குழம்பு சாப்பிட்டேன், மீன் வறுவலை சாப்பிட்டேன். இன்றைக்கி இன்றைக்கி அம்மா உணவகத்தில் போய் சப்பாத்தி சாப்பிட்டு வந்தேன். ஆனால் வசதி இருந்தால் டெய் டெய்லி மீன் சாப்பிட்லாம். வசதி இருந்தால் தானே, வசதி இல்லை.
ரொம்ப தூரம் இங்கேருந்து அங்கே போகணுன்னா, அம்மா வீட்டுக்கு போகணுன்னா, அம்மாவை பார்க்க போனோன்னா, அம்மா வீடு கிடையாது, ஆனால் அம்மாவை பார்க்க போனால். ஆனாலும் என்னால் போக முடியாது. இங்கேயே ரூம்லேயே ஹால்ட் ஆகிடுவேன்.